Hi friends, welcome to our channel. இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து சத்துணவு மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதில் தான் வந்து இன்னும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கவர் சத்துணவு மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தட்டியாச்சு. அது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு அதை வந்து வெரசியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உருண்டை பதத்துக்கு தக்கன வெரசியாச்சு. இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம பிடிச்சி வச்சிடோம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி விட்டு அது வந்து கொதிச்சதை வந்து ஒரு இட்லி தட்டில் இந்த உருண்டையெல்லாம் வந்து எடுத்து நம்ம வந்து அடுக்கி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சு சூப்பரான வந்து சத்துணவு உருண்டை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இந்த மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சத்துணவு உருண்டை தான் எங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் வந்து சத்துணவு மாவில் வந்து புட்டு உருண்டை சத்துணவு மாவில் வந்து எந்த பண்ணாலும் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து அந்த ஒர்க்கு முடிச்சு அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு சால மீன் குழம்பு வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சால மீன் வந்து கறி வந்து பண்ணியாச்சு. பண்ணிட்டு வந்து அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வேலைக்காக நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் ஏரியாவில் இருந்து மெயின் ரோடு, களியக்காவிளை திருவனந்தபுரம் டு கன்னியாகுமரி மெயின் ரோடு. இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து 5 மினிட்ஸில் போனால் அந்த மெயின் ரோட்டை ரீச் ஆகும். இது வந்து காம்பவுண்டெல்லாம் கட்டினனால ஒத்தடி வழி. இது வந்து ஷார்ட் ரூட்டு, தண்ணி கட்டி கிடக்கு. இது வந்து நான் வந்து ஒரு சின்ன ஸ்டேஜில் இருக்கும்போது வயலாக இருந்தது. அப்புறம் வந்து வாழைத்தோட்டமாக இருந்து அடுத்து வந்து தென்னந்தோப்பாக மாறி இருக்குது. அதில் வந்து மாறி ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு இல்லை, பாதி இடம் வந்து வீடு ஆவியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இனி வந்து கொஞ்ச நாளில் வந்து அந்த இடமா வந்து வீடு ஆவிரும். முன்னாடி இதெல்லாம் வயல் இருந்த இடம். இப்போ வந்து ரீச் ஆகி வந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மெயின் ரோடை வந்து நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம் ஒரு வழியாக. இது ஏன்னா வந்து வண்டி போகிற இடம் தான் வந்து திருவனந்தபுரம் டு கன்னியாகுமரி வந்து மெயின் ரோடு ஃப்ரெண்ட்ஸ். இதிலேருந்து 5 மினிட்ஸ் வந்து இந்த குறுக்கடிலோடு நடந்து வந்தால் வந்து எங்கள் ஏரியாவை வந்து அடையலாம். அப்புறம் வந்து ரோட்லோடி வரனால ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். அதிலோடி கார் எல்லாமே பெரிய வேன் அப்படி எல்லாமே போகும். அப்புறம் அதை முடிச்சுட்டு வந்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து சால மீனை வந்து பொரிச்சு வச்சு அப்புறம் வந்து முட்டையை வந்து பொரிச்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு வந்து சால மீன் குழம்பு, சால மீன் பொரிச்சது, அப்புறம் வந்து முட்டை வந்து பொரிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு தான். அப்புறம் இப்போ வந்து ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சை வந்து முடிச்சாச்சு. அப்புறம் வந்து அடை பாயசம் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அடை எடுத்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சர்க்கரையை வந்து பொடி பொடியாக நறுக்கி அதையும் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து அடையை வேக வச்சு அதையும் வந்து ரெண்டு மூணு தடவை பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சர்க்கரையை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வடிகட்டி வச்ச சர்க்கரையை ஒரு பாத்திரத்தில் வீற்றியாச்சு. வீற்றினதை வந்து அது லைட்டாக கொதிச்சதை வந்து நம்ம வந்து வேக வச்சு வடிகட்டி வச்சுருந்த அடையை வந்து அதை கூட போட்டு மிக்ஸ் பண்ணி அடையை மிக்ஸ் ஆகட்டு. நம்ம இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கட்டி தேங்காய் பால், ரெண்டாவது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டு தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த சர்க்கரை பாகில் வந்து அடை வந்து நல்லா வெந்து வந்ததை வந்து நான் வந்து ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் அதை வந்து அது கூட வந்து வீற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட நான் விட்டு கொதிக்க முன்னாடியே நான் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை கிஸ்மிஸ் பழத்தை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த இது கொஞ்சம் வற்றினதும், ரெண்டாவது தேங்காய் பால் வற்றினதும் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் அதில் வீற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீற்றிட்டு வந்து எடுத்து வச்ச முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் அதில் போட்டு தேவையான நெய் ஆட் பண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து ஒரு அடை பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாகர்கோவில் ஸ்பெஷல் அடை பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இன்னும் வந்து ஈவினிங் வந்து நாங்கள் பண்ண ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.